யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசி.
இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவன் கையில் 5 வாற்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு, ஆனாலும் அவைகள் இத்தனை ஜனங்களுக்கு எம்மாத்திரம் என்றான்.
நல்லா கவனிங்க, அந்த யோவான் 6 நீங்க அப்புறமா போய் வாசித்து பாருங்க. இது வந்து பிளான்டு ஒரு ப்ரோக்ராம், அது பிளான்டு ப்ரோக்ராம். இவர் உட்காந்து வரவங்களெல்லாம் பார்க்குறாரு, தாம் செய்ய போகிறதை இயேசு அறிந்துன்னு இருக்கும் அந்த இடத்துல. அவருக்கு எல்லாம் தெரியுது, ப்ரீ பிளான்டு ப்ரோக்ராம். இப்போ கேட்குறாரு, எப்பா இவ்வளோ பேர் வராங்க, இவ்வளோ பேருக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணும், என்ன செய்யலாம்? யோசித்து பாருங்க, இவ்வளோ பேர் 5000 புருஷன் அப்படின்னு இருக்கு, பெண்கள் பிள்ளைகள் கணக்கு அங்கே இல்லை. இத்தனை பேர் எதுக்கு வரான் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு காரியம்தான், கர்த்தர்கிட்ட வார்த்தையை கேட்க வருகிறார்கள். வேற எதுக்குமே வரல, வார்த்தையை கேட்க வராங்க. இதே காரியம் மத்தேயு 14 இருக்குது, இதே காரியம் லூக்கா 6லயும் இருக்கு, அப்புறம் மார்க்லையும் இருக்கு. நீங்க போய் வாசிக்க முடியும். 4 காஸ்பல்லையும் இந்த விஷயம் இருக்கு. ஆனா யோவான்ல மட்டும்தான் இந்த அப்பத்தை யாருக்கிட்ட இருந்து வாங்கினாங்கன்னு இருக்கு. மற்ற 3 காஸ்பல்லையும் எங்க வாங்கினாங்கன்னே இல்லை. இப்போ நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள் இயேசுவினிடத்துல வருகிறார்கள். ஆனால் இவர்களுக்கு போஜனம் கொடுப்பதற்கு, சாப்பிட கொடுப்பதற்கு 12 அப்போஸ்தலர்களிடத்தில் என்ன இல்லை? அப்பம் இல்லை. உங்க எல்லாருக்கும் தெரியும், அப்பம் என்பது வேர்ட் ஆஃப் காட், கர்த்தருடைய வார்த்தை. அவர் அப்பத்தை எடுத்து பிட்டு, வேர்ட் ஆஃப் காட். சமூகத்து அப்பம் அப்படின்லாம் இருக்குது. உங்களுக்கு அது ஒரு ஆவிக்குரிய அர்த்தம் தெரியும். இவ்வளோ பேர் வராங்களே, இவ்வளோ பேருக்கு ஆகாரம், ஸ்பிரிச்சுவல் ஆகாரம் எங்க இருக்குன்னு ஆண்டவர் கேட்கிறார். அந்த 6ஆம் அதிகாரம் யோவான்ல கேட்கும் பொழுது, இவ்வளோ பேருக்கு ஆகாரம் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனடியாக சீஷர்கள் சொல்ற சில காரணங்கள் இருக்கு. இப்ப நான் உங்களுக்கு விளக்கமாவே சொல்றேன். இப்போ நம்ம வெளியிருந்து உள்ள ஆட்களை கூட்டு வரதை பத்தி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தோம். உள்ளே வருகிறவர்களுக்கு வேர்ட் ஆஃப் காட், கர்த்தருடைய வார்த்தை, ஆவியானவர் கொடுக்கிற வார்த்தை இருக்கா? இன்னைக்கு எத்தனை சபையில கர்த்தருடைய வார்த்தை இருக்கு? எத்தனை ஊழியக்காரங்கிட்ட கர்த்தருடைய வார்த்தை இருக்கு? இன்னைக்கு நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, சர்ச்சஸ் இருக்கு, ஊழியக்காரங்க இருக்காங்க, பைபிள் இருக்கு. சத்தியம் என்னும் அரைக்கச்சையும் ரட்சிப்பு என்னும் தலைச்சீராவையும் ஆவியின் பட்டயமாகிய கர்த்தருடைய வசனம். அப்ப கர்த்தருடைய வசனம்னு ஒண்ணு இருக்கு, சத்தியம்னு ஒண்ணு இருக்கு. இப்போ கர்த்தர் வசனத்தை வச்சிருக்கிறாரு. சர்ச்சுக்குள்ள வசனம் இருக்கு. உங்க கையில பைபிள் இருக்கிறவங்க எல்லார் கையிலயும் வசனம் இருக்கு. இப்ப எல்லார்கிட்டையும் என்ன இருக்குது? பைபிள் இருக்கு, வசனம் இருக்கு. சத்தியம் இருக்கா? அதான் கேள்வி.
சத்தியத்தில் நிலை நிற்கணும். சத்தியம் தான் விடுதலையாக்கும். இயேசு கிறிஸ்து சொன்னாரு, நானே வழியும் சத்தியமா இருக்கிறேன். அதோட அர்த்தம் என்ன? நான் தான் வழி, நான் தான் சத்தியம். இந்த வழியாக இந்த சத்தியத்துக்குள் போகும் பொழுது நீங்கள் ஜீவனுக்குள் பிரவேசிப்பீர்கள். அதான் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். நான் வழி, என் வழியாக நீங்கள் சத்தியத்தை கை கொள்ளும் பொழுது இந்த சத்தியம் உங்களை ஜீவனுக்குள் கொண்டு போகும். மூணே வார்த்தையில மொத்தத்தையும் முடிச்சிருவார். இப்போ உங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, இயேசு வழின்னு தெரியும், ஜீவனுக்குள்ள போகணும்னு தெரியும், நடுவுல இருக்கிற சத்தியம் உங்க கையில இருக்குதா? ஆனா பைபிள் வச்சிருக்கிறீங்க, வசனம் இருக்கு. பைபிள் இல்லாத வீடே கிடையாது. ஒவ்வொரு ரூமுக்கு ஒரு பைபிள் இருக்கு. சத்தியம் இருக்கா? இப்ப இயேசு கேட்கிறாரு, சத்தியத்தை கொடுங்கள், அவங்களுக்கு நீங்களே போஜனத்தை கொடுங்க அப்படிங்கிறார். இப்ப அவன் சொல்ற நிறைய காரணங்கள் இருக்கு. நீங்க வாசிங்க, ஒவ்வொன்றா ஒரு 3-4 காரணம் இருக்கு, வாசிங்க. மார்க் எழுதின சுவிசேஷம் 6:36 வாசிங்க. மார்க் எழுதின சுவிசேஷம் 6:36.
புசிக்கிறதுக்கு இவரிடத்துல ஒன்றுமில்லை,
புசிக்கிறதற்கு எங்களிடத்தில் ஒத்துக்கிட்டான் அவன், எங்கிட்ட ஒண்ணுமே கிடையாது.
ஒன்றுமில்லை. ஆகையால் இவர்கள் சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கும் ஊர்களுக்கும் போய் தங்களுக்காக அப்பங்களை வாங்கிக் கொள்ளும்படி இவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள்.
இப்போ அவர்கள் இருந்த இடம் என்ன இடம்னு இருக்குது. அந்த 35, 34, 35 அவர்கள் வனாந்தரத்தில் இருந்தார்கள். எங்க இடத்துல என்ன இல்லை? ஒன்றும் இல்லை. வசனம் சொல்லுது, இது வனாந்தரமான இடம், வெகு நேரம் ஆயிற்று, எங்களிடத்தில் ஒன்றுமில்லை. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடியதான பல ஆவிக்குரிய சபைகள், பல ஊழியக்காரர்களுடைய நிலைமை. இன்னைக்கு சபைகள் சத்தியத்தில் வளர்கிறதா? விசுவாசியும் கேட்கிறேன், சத்தியம் உள்ள சபைக்கு போக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? சபை என்பது பர்ஃபெக்ட் ஆக்குற இடம். இங்க வந்துட்டு அதெல்லாம் குறைலாம் பார்த்துட்டு இருக்க கூடாது. நல்லா கவனிச்சு மனசுல வச்சுக்கொள்ளுங்க. டினாமினேஷன் எதுவும் பரலோகத்துக்கு கூட்டு போகாது. இதெல்லாம் இங்கே நம்மை பரலோகத்துக்கு கூட்டு போறதுக்காக கர்த்தர் ஏற்படுத்தின இடம். நான் நிறைய பேரை சொல்வேன், சபை கூடி வருவதை விட்டு விடாதிருங்கள். அந்த சபை சத்தியத்தில் உள்ள சபையாக இருக்கணும். அந்த சபை உங்களை கவனிக்கிற சபையாக இருக்கணும். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை என்னன்றது உங்களுக்கு தெரியணும்ல. கவனிச்சு கொள்ளுங்க. சத்தியம் உங்ககிட்ட என்ன இருக்குன்றது முக்கியம் இல்ல. கொஞ்சம் இருக்கட்டும், 5 அப்பம் இருக்கட்டும், அதை கொண்டு 5000 பேருக்கு போஷிக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆனா அந்த 5 அப்பம் உங்ககிட்ட இருக்கணும், இல்லைன்னு சொல்லக்கூடாது. அந்த 5 அப்பம் உங்ககிட்ட இருக்கணும். இருக்கான்னு பாருங்க. கொஞ்சமாவது அந்த 5 அப்பத்துக்கு மேல நிறைய சத்தியம் இருக்கு, அது இருக்கட்டும். கொஞ்சமாவது நீங்க அதை யோசிக்கணும். ஆண்டவரே, ஒரு சத்தியத்தை பிட்டு அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடியது. இப்ப அந்த பையன் என்ன பண்ணிருப்பான்? இன்னொரு சுபாவம் இருக்கு நமக்கெல்லாம், என்ன தெரியுமா?
ஏதாவது ஒண்ணு நமக்கு தெரிஞ்சா அதை இன்னொருத்தருக்கு கொடுக்கறது இல்லை, அதை மறைச்சு வச்சுக்கிறதுல அவங்களுக்கு அப்படி ஒரு இது, எனக்கு தான் தெரியும் அவருக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறதுல. இப்ப அந்த 5 அப்பம் அந்த பையனுக்கு கொடுத்து விட்டாங்க. அந்திரேயா தான் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. எனக்கு பெரிய ஆச்சரியம் தெரியுமா, இயேசுநாதர் பிரசங்கம் பண்றாரு, 5000 புருஷர் மட்டும் வந்திருக்காங்க, பசங்க பெண்கள் கூட்டம் இல்லை. இயேசு கேட்கிறாரு, உங்ககிட்ட ஏதாவது இருக்குதான்னா, அந்திரேயா வந்து சொல்றாரு, ஒரு பையன் 5 அப்பம் வச்சிருக்கிறான்னு. இது எப்படி இவருக்கு தெரிஞ்சிச்சு? அப்போ ஒரு 5 அப்பம் 2 மீன் ஒரு பையன் கொண்டாந்துருக்கான். அவங்க அம்மா அவனுக்கு கொடுத்துருக்குது. அவன் என்ன பண்ணிருப்பான், தலை மேல தூக்கி வச்சுட்டா கொண்டாந்துருப்பான். எப்படியும் ஒரு துணி பைக்குள்ள ஏதோ ஒண்ணுக்குள்ள போட்டு ஏதோ ஒண்ணுக்குள்ள மறைச்சானே மூடி கொண்டாந்துருப்பான். அதை எப்படி அந்திரேயா கண்டுபிடிச்சாரு? கண்டுபிடிச்சான் பாருங்க. அவன் அப்படியே போறான், பாக்குறான், டேய் என்னடா வச்சிருக்க? ஒன்னும் இல்லை. டேய் பெரிய மூட்டையா இருக்க தொறா. அதெல்லாம் திறக்க மாட்டேன். டேய் தொறடா, என்னடா தான் வச்சிருக்க? எங்க அம்மா எனக்கு மட்டும் 5 அப்பம் கொடுத்துச்சு, வச்சிருக்கியா? நம்ம 2 பேரும் சாப்பிடுவோமா? எங்க அம்மா எனக்கு தான் கொடுத்துச்சு. ஆண்டவர் கேட்கிறார், உங்க இடத்துல ஏதாவது உண்டா? தான் இவங்கிட்ட இருக்கு, கொடுத்துட்டாரு. இன்னைக்கு ஒரு குரூப் இருக்கு, தங்கிட்ட இருக்கிறத யாருக்கும் கொடுக்காத ஒரு குரூப். ஆண்டவர் சொல்றார், நீ போய் கொடு, சகல ஜாதிகளுக்கும் கொடுங்க. உங்ககிட்ட என்ன இருக்கு, என்ன சத்தியம் இருக்கு, அதை கொண்டு போய் அடுத்தவங்களுக்கு கொஞ்சமாவது கொடுக்கணும்னு யோசிங்க. அதை கொடுத்தீங்கன்னா ஐயோ எனக்கு போயிடுமே, எனக்கு இருக்காதே, அது சத்தியமாகவும் இருக்கட்டும், இல்லை உங்ககிட்ட கர்த்தர் கொடுத்த தாளந்தா இருக்கட்டும், அல்லது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்ததான ஒரு வளமாக இருக்கட்டும், வெல்த்தா இருக்கட்டும், what ever it is, கர்த்தருக்கு கொடுக்க பழகுங்க. கொடுத்து பாருங்க. ஐயோ எங்கிட்டயே 5 தான் இருக்குது, நான் கொடுத்துட்டா என்ன ஆகும்? நீ குடு, நீ சாப்பிட்டு திருப்தி அடைந்து உன் மூலமாக 5000 பேரை போஷித்து மீதம் 12 கூடை நிறைய எடுக்க கர்த்தர் கொடுப்பார். ஏன்னா உங்ககிட்ட வாங்குகிற ஆண்டவர் இருக்கிறாரே, அவர் ஏதோ வாங்கிட்டு வஞ்சிக்கிற ஆண்டவர் அல்ல, இடம் கொண்டு போகாத மட்டும் திருப்பி கொடுக்கிற ஆண்டவர். அவர் மட்டும் கடன் வச்சுக்கவே மாட்டார், கன்ஃபார்மா திருப்பி தருவார். ஆனா நீங்க கொடுக்குறீங்களா? ஏதோ ஒரு வெளிப்பாடு வருது, சத்தியம் வருது, அதை கொண்டு போய் யாருக்காவது கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணுதா? அப்படியே வச்சுக்கிறது. சிலர்லாம் இருப்பாங்க, சத்தியத்தை அப்படியே யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. கேட்டா சொல்லுவாங்க, ஒரு நாள் என் ஊழியம் வரும், அந்த ஊழியத்தில் நான் பயன்படுத்துவேன். இந்த ஊத்து தண்ணி இருக்கு பாருங்க, ஊத்து வரும்போதே அதை எடுக்கணும். தண்ணியை எடுக்க எடுக்கதான் அது என்னவாகும்? சொரக்கும். நீங்க என்ன பண்ணக்கூடாது, தண்ணி வந்துருச்சே மூடியை போட்டு மூடிடுவோம், 25 வருஷம் கழிச்சு எடுத்துக்கலாம்னா தண்ணி காணாம போயிடும். சொரக்க சொரக்க எடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்க கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்கு அளவில்லாமல் கொடுக்கிறார். ஏன் தெரியுமா? கர்த்தர் கொடுப்பது உங்களுக்காக மட்டுமல்ல, உங்கள் மூலமாக இன்னும் ஒரு 5000 பேருக்கு கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
இந்த சத்தியத்தில் இருக்கிற அந்த சின்ன பையன் ஒரு 5 அப்பம் வச்சிருந்தானே, அவன் தான் 5000 பேருக்கு கர்த்தர் அவனைத்தான் பயன்படுத்தினார். 5000 பேருக்கு. அந்த சிறியவன் ஆயிரங்களுக்குள்ளே பெரியவனாய் மாறினான். அந்த சிறியவன் பலத்த ஜாதியானான். யோசிச்சு பாருங்க, அந்த பையன் லைஃப்ல சாட்சி சொல்லுவான், என் 5 அப்பம் தான் 5000 பேரை போஷிச்சு. கர்த்தர் என்னன்னா பயன்படுத்தினார். யோவான் எழுதினாரு, ஒரு பையன் 5 அப்பம் வைத்திருந்தான். யோசித்து பாருங்க, உங்க பேர் என் பேர்லாம் பைபிள்ல வருமான்னு தெரியாது. அந்த பையனுங்கிற வார்த்தை வந்துருச்சு பாருங்க. அதுதான் ஆசீர்வாதம். கர்த்தருக்கு கொடுக்கிறோமா? கர்த்தர் கொடுத்ததை கொடுக்கிறோமா? ஆண்டவர் உங்ககிட்ட எதுக்கு கொடுத்து வச்சிருக்கிறாரு? சில காரியங்களை. அந்த காரியங்களை கர்த்தர் கொடுப்பது உங்களுக்காக மட்டுமல்ல, நீ கொடுக்க பழகணும். பெரிய ஜாதி ஆகணும், 5000 பேர் ஆகணும் அப்படின்னா you must give. எனக்கு ஒரு எமில் ஜெபசிங் அண்ணன் பாட்டு ஒன்று இருக்கு, ரொம்ப அழகா இருக்கும். கிறிஸ்துவுக்காக இழந்தவர் எவரும் தரித்திரர் ஆனதில்லை, ராஜ்ய மேன்மைக்காக கஷ்டமடைந்தோர் நஷ்டப்பட்டதில்லை. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. கிறிஸ்துவுக்காக இழந்தவர் எவரும் தரித்திரர் ஆனதே கிடையாது. எங்க பாஸ்டர் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது, எங்க பாஸ்டர் வந்து உங்களுக்கு தெரியும், பாஸ்டர் சார்ல்ஸ் சார். நான் அடிக்கடி அவர் ஏன் மெசேஜில் சொல்றேன்னா, நான் வந்து சந்தோஷத்தில் சொல்றேன், எனக்கு கர்த்தர் ஒரு நல்ல ஆவிக்குரிய தகப்பனை கொடுத்தார். நாங்கள் இன்னைக்கு ஊழியம் பண்றதுல கர்த்தர் எனக்கு கொடுத்த பெஸ்ட் ஆவிக்குரிய தகப்பன். அவர்கிட்ட நாங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, அவருக்கு ஆஃபரிங் வரும்போது அந்த ஆஃபரிங்கை எடுத்து கொடுக்கறதுக்கு யோசிக்கவே மாட்டார். நாங்கள் கண் கூட பார்த்துருக்கோம். தசமா கொடுத்துட்டே இருப்பாங்க, சண்டேல நின்று வாங்கிட்டே இருப்பாரு, ஜோம் பண்ணிட்டே இருப்பாரு. திடீர்னு யாராவது இந்த பக்கத்தில் வந்து, ஐயா ரொம்ப கஷ்டம் ஐயா, எங்களுக்காக ஜோம் பண்ணுங்கன்னும் போது அந்த ஆஃபரிங் கவர் கையை விடுவார். நேரில் பார்த்ததை நான் சொல்றேன், கையை விடுவார். என்ன கவர் வந்து தூக்கி அப்படியே கொடுத்துட்டு போ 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 ஓடு ஓடும்பாரு. அதில் எத்தனை ஆயிரம் இருந்துச்சுன்னு அவர் பார்க்கவே மாட்டார். இங்கே வாங்கிட்டே இருப்பாரு, ஜோம் பண்ணிட்டு பாக்கெட்டில் வைப்பாரு. யாராவது சொல்லுவாங்க, ஐயா எங்களுக்காக ஜோம் பண்ணுங்க, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட முடியல, கர்த்தர் தான் சந்திக்கணும்னா கையை விட்டு கையில் கொடுத்து ஜோம் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருவாரு. நான் சொல்றேன், எங்க பாஸ்டருடைய கடைசி நிமிஷம் சாகிற வரைக்கும் எங்களுக்கு அவரை பத்தி தெரியும். அவர் ஒரு நாளும் கஷ்டப்பட்டதே கிடையாது, குறைவு பட்டதே கிடையாது. கர்த்தர் அவரை நிறைவாய் ஆசீர்வதிச்சார். நீ கிறிஸ்துவுக்காக இழக்கிற எதுவும் தரித்திரமாகவே மாட்டீங்க. கொடுக்க பழகுங்க. ஆண்டவர் எதை கொடுத்துருக்காரு? சத்தியத்தை கொடுத்துருக்காரா? 4 பேருக்கு சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு தாலந்து கொடுத்துருக்காரா? போய் 4 பேருக்கு அதை யூஸ் பண்ணுங்க. அப்பதான் உங்களை ஆயிரங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதமா மாத்த முடியும். நான் என்னுடைய இது யாருக்கு கொடுக்க மாட்டேன். நம்ம கிட்ட இருக்க 5 அப்பத்தை எடுத்து கொடுத்துடணும். அவர் அதை 5000 பேருக்கு புட்டு கொடுக்குறாரு, 50,000 பேருக்கு புட்டு கொடுக்குறாரு, அது அவர் இஷ்டம். உங்களுக்கும் எனக்கும் திருப்பி அந்த 5000த்துல தேவையானதை திருப்பி கொடுத்துட்டாரா, சோத்திரம், பிரைஸ் லார்ட், அல்லேலூயான்னு போயிட்டே இருக்கணும். நம்ம கிட்ட கர்த்தர் கொடுத்தது நமக்காக மட்டுமே அல்ல, நம்மை கொண்டு அநேகரை போஷிக்க கர்த்தர் விரும்புகிறார். அப்பதான் சபை ஆயிரங்களில் பெரிதாக மாறும். நீ கொடுத்து பாருங்க, உங்களை 1000 மடங்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உபாகமம் 1:11 படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆனா நீ நெருக்கி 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 வச்சுக்காதீங்க. நான் சொல்றது ஆவிக்குரிய விஷயம், சத்தியத்தை சொல்றேன். அது நீங்க உங்க இஷ்டப்படி ஆஃபரிங்க கூட வச்சுக்கோங்க, எதுவும் கூட. கொடுக்கிறவன் எவனும் தரித்திரர் ஆனதே கிடையாது. அதான் கர்த்தர் நமக்கு சொல்லி.